காஞ்சி மகாசுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி தொன்னூற்றி இரண்டு. புராதன கணித நூல்கள். ஜோதிஷத்தில் மூன்று ஸ்கந்தங்கள் இருக்கின்றன என்பதாக முன்பே சொன்னேன். மடத்தில் ஜோதிஷம் தெரிந்த ஒரு சாஸ்திரிகள் இருந்தார். அவருக்கு ஒரு பட்டம் கொடுக்க யோசித்தோம். கடைசியில் த்ரிஸ்கந்த பாஸ்கர என்னும் பட்டத்தை கொடுத்தோம். ஸ்கந்தம் என்றால் மரத்தின் அடிக்கட்டையிலிருந்து பிரிகிற பெரிய கிளைகளுக்கு பெயர். ஜோதிஷ சாஸ்திரத்தில் சித்தாந்த ஸ்கந்தம், ஹோரா ஸ்கந்தம், சம்ஹிதா ஸ்கந்தம் என்று மூன்று ஸ்கந்தங்கள் இருக்கின்றன. அரித்மெட்டிக், ட்ரிக்னாமெட்ரி, ஜியாமெட்ரி, அல்ஜிப்ரா என்று பலவிதமாக உள்ள கணிதங்களையெல்லாம் சித்தாந்த ஸ்கந்தத்தில் அடங்கியிருக்கின்றன. மேற்கத்தியர்கள் எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் டெவலப் செய்த ஹையர் மேத்தமெட்டிக்ஸின் விஷயங்கள் எல்லாம் புராதனமான நம் ஜோதிஷத்தில் வந்துவிடுகின்றன. அரித்மெட்டிக் என்பது வியக்த கணிதம். எண்களை தெளிவாக கொடுத்து பலன் கேட்பது வியக்த கணிதம். சாதாரண கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் என்பவைகள் வியக்த கணிதத்தை சார்ந்தவை. அவ்வியக்தம் என்பது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு போல தெரிந்த எண்ணிக்கையாக இராமல் ஏ எக்ஸ் என்று வைத்துக்கொள்வது. அதைத்தான் அல்ஜிப்ரா என்று சொல்கிறார்கள். அவ்வியக்தம் என்பதற்கு வெளிப்படையாக தெரியாதது என்பது அர்த்தம். க்ஷேத்திர கணிதம் என்பதுதான் ஜியாமெட்ரி. ஜியா என்றால் பூமி, மிதி என்றால் அளவை முறை என்று அர்த்தம். யாகவேதி, யக்ஞகுண்டம் இவை எப்படி இருக்க வேண்டும் என்று அளவைகளை சொல்வதற்காகவே முதலில் ஏற்பட்ட ஜியாமிதி தான் இங்கிலீஷ் ஜியாமெட்ரியாயிருக்கிறது. ஜியாகிரபியில் வருவதும் இதே ஜியாதான். சமீகரணம் என்று ஒரு கணக்கு உண்டு. அது அவ்வியக்தங்களை கொடுத்து வியக்தங்களை கண்டுபிடிப்பது. அவ்வியக்தமான எண்ணிக்கைகளின் கூட்டங்களை தனியாக கொடுத்து அவைகளை சமமாக செய்ய சொல்லுவது சமீகரணம். சமீகரணம் என்பதற்கு சமமாக பண்ணுதல் என்பது அர்த்தம். அதைத்தான் ஈக்குவேஷன் என்கிறார்கள். வேதத்தின் ஆறாவது அங்கமாக இருக்கும் கல்பசாஸ்திரத்திற்கு வேதத்தின் ஐந்தாவது அங்கமான இந்த ஜோதிஷத்தில் வரும் சித்தாந்த ஸ்கந்தத்தின் உதவி ரொம்பவும் தேவைப்படுகிறது. கல்பசாஸ்திரத்தில் சுல்ப சூத்திரங்கள் என்று ஒரு பாகம் உண்டு. இந்த சுல்ப சூத்திரங்களில் யக்ஞங்களை பற்றி சொல்லும்போது யக்ஞம் செய்ய வேண்டிய சாலையில் யக்ஞவேதி எப்படி கட்ட வேண்டும் என்பன போன்றவற்றுக்கு அளவு முறைகளை திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறது. இந்த யக்ஞ பூமி அமைப்புகளுக்கு சயனம் என்று பெயர். கருடன் போன்ற ஆகிருதியில் ஒரு சயனம், இன்னும் இப்படி பல ஆக்கிருதிகளில் சயனங்கள் அமைப்பதை பற்றி சொல்லும்போது செங்கல் சூளை போடும் விதம், இத்தனை அளவுள்ள இத்தனை செங்கல்கள் அடுக்கினால் இந்த ஆகிருதியுள்ள சயனம் வரும் என்ற கணக்குகள் சுல்ப சூத்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. இதற்கு சித்தாந்த ஸ்கந்தத்தை பிரயோஜனப்படுத்தி கொண்டால்தான் முடியும். ஆபஸ்தம்ப சுல்ப சூத்திரத்தில் ஒரு சமீகரணம் இருக்கிறது. அதை விடுவிக்க ப்ரூவ் பண்ண சமீப காலம் வரையில் முடியாமல் இருந்தது.
வெள்ளைக்கார கணித விதிகளின்படி அதை சால்வ் பண்ண முடியாமல் இருந்ததால் அது தப்பு என்று கூட நினைத்து விட்டார்கள். அப்புறம்தான் மேலும் ஆராய்ச்சி செய்து பார்த்ததில் அந்த சுல்பசூத்திர சமீகரணம் சரியானதே என்று தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனை நுட்பமான கணித ஞானம், இவ்வளவு காலம் தங்கள் கண்ணிலேயே மண்ணை தூவி வந்த அளவுக்கு சூக்ஷ்மமான ஞானம் ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முந்தையே இந்தியர்களுக்கு இருந்திருக்கிறதே என்று ஆச்சரியப்படுகிறார்கள். இதை போல இன்னும் கண்டுபிடிக்க வேண்டிய கணக்குகளுக்கு உரிய சூத்திரங்கள் எவ்வளவோ இருக்கின்றன. இந்த சமீகரணங்களும் அளவுகளும் சித்தாந்த ஸ்கந்தத்தின் உதவியால் நிரூபணம் செய்ய வேண்டியவையாகும். ரேகா கணிதம், குட்டகம், அங்கபாதம் என்றெல்லாம் பல வகை கணக்குகள் நம் சாஸ்திரத்தில் சொல்லப்படுகின்றன. அவ்யக்த கணிதத்திற்கு பீஜ கணிதம் என்றும் ஒரு பெயர் உண்டு. எண்ணூறு வருஷங்களுக்கு முன் பாஸ்கராச்சாரியார் என்று பெரிய கணித சித்தாந்தி ஒருவர் இருந்தார். நமக்கு என்னதான் கெட்டிக்காரத்தனம் இருந்தாலும் பகவத் சங்கல்பத்தை மாற்ற முடியாது என்பதற்கு திருஷ்டாந்தமாக அவர் வாழ்க்கையில் ஒன்று நடந்தது. அவருடைய பெண்ணுக்கு லீலாவதி என்று பெயர். ஜாதகப்படி அவளுக்கு ரொம்பவும் மாங்கல்ய தோஷம் இருப்பதை ஜோதிஷ புலியான பாஸ்கராச்சாரியார் அறிந்திருந்தார். ஆனாலும் தமது கெட்டிக்காரத்தனத்தினால் சகல கிரகங்களும் தீர்க்க சௌமாங்கல்யத்தை தரும்படியான ஒரு லக்னத்தை கண்டுபிடித்து அதிலே புத்திரிக்கு விவாகம் செய்துவிட்டால் அவள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கச் செய்துவிடலாம் என்று நினைத்தார். அந்த மாதிரியான கிரக சேர்க்கை உடைய ஒரு லக்னத்தில் லீலாவதிக்கு கல்யாண முகூர்த்தம் வைத்தும் விட்டார். அந்த காலத்தில் இப்போது போல் கடிகாரம் கிடையாது. வாஸ்தவத்தில் அக்காலத்தில் இருந்ததுதான் அசல் கடிகா. கடம், கடிகா, கடிகை என்பதெல்லாம் பானை மாதிரியான தீர்த்த பாத்திரத்தை குறிக்கும். இப்படிப்பட்ட ஜல பாத்திரமே பூர்வ காலத்திய கடிகா அல்லது கடிகாரம். அதிலே மேல்பாகம் கீழ்பாகம் என்று பிரிந்திருக்கும். மேல்பாகத்தில் விட்ட ஜலம் ஒரு துவாரம் வழியாக கீழ்பாகத்தில் துளி துளியாக விழும். மருந்து பாட்டிலில் டோஸ் மார்க் பண்ணியிருக்கிற மாதிரி கீழ்பாகத்தில் அளவு கோடுகள் போட்டிருக்கும். துளி துளியாய் விழும் ஜலம் இன்ன கோடு வரை வந்தால் இத்தனை நாழிகை என்று கணக்கு பண்ணிவிடுவார்கள். அதில் உள்ள டோஸ் மார்க் ஒரு நாளில் அறுபதில் ஒரு பங்காகும். நாழிகை என்று தமிழில் சொல்லப்படும் இந்த கால அளவுக்கு சம்ஸ்கிருதத்தில் நாடிகா என்பதோடு கடிகா என்றே இன்னொரு பெயர் உண்டு. அது இருபத்தி நான்கு நிமிஷம் கொண்டது. வாட்டர் கிளாக், வாட்டர் கிளாஸ் என்று இங்கிலீஷிலும் சொல்வார்கள். ஜலம் சீதோஷ்ணத்தை பொறுத்து எவாபரேட் ஆவதால் இதில் ஏதாவது கணக்கு தப்பு வரும் என்று ஜலத்து துளிகளுக்கு பதில் எவாபரேட் ஆகாத மண் துகள் விழுகிற மாதிரி செய்யும் கடிகாரத்துக்கு ஆறு கிளாஸ் என்று பெயர். அந்நாள் வழக்கப்படி லீலாவதி விளையாட்டு பெண்ணாக இருந்த சின்ன வயசிலேயே கல்யாணம் நிச்சயித்திருந்தது. அந்த குழந்தை மேலே சொன்ன மாதிரியான ஜல கடிகாரத்திடம் வந்து குனிந்து பார்த்து ஏதோ சேஷ்டை பண்ணிற்று. அப்போது அதன் மூக்குத்தியிலிருந்து ஒரு சின்ன முத்து கடிகாரத்துக்குள் விழுந்து மேல்பாகத்துக்கும் கீழ்பாகத்துக்கும் நடுவே உள்ள துவாரத்தில் மாட்டிக்கொண்டு விட்டது.
இதனால் விழுகிற துளி சின்னதாகிவிடும் அல்லவா? இப்படி இருக்க வேண்டியதை விட சின்னதாக துளிகள் விழுந்து முகூர்த்த லக்ன கோட்டுக்கு ஜலம் வந்தபோது வாஸ்தவத்தில் அந்த சுப நேரம் தப்பி அடுத்த லக்னம் வந்துவிட்டது. அது கெட்ட லக்னம். அந்த லக்னத்தில் விவாகமானதால் லீலாவதி ஜாதகப்படியே ரொம்பவும் பிஞ்சு வயசில் பதியை இழந்துவிட்டாள். முத்து விழுந்ததை அந்த குழந்தை உள்பட ஒருத்தரும் முதலில் கவனிக்காததால் இத்தனை பெரிய விபரீதம் நடந்துவிட்டது. அப்புறம் விஷயம் தெரிய வந்தபோது விதியை யாரும் மாற்ற முடியாது என்று தெரிந்து கொண்டார்கள். கணித சாஸ்திர விஷயமாக பிற்காலத்தில் பாஸ்கராச்சாரியார் ஒரு கிரந்தம் செய்ய வேண்டுமென்று நினைத்தார். தனது புத்திரியின் பெயராகிய லீலாவதி என்னும் பெயரையே அந்த புஸ்தகத்துக்கு வைத்தார். சின்ன வயசிலேயே விதவையாகி தம்மிடம் வந்துவிட்ட புத்திரி லீலாவதியை கணிதத்தில் பண்டிதையாக்கி அவள் பெயரிலேயே தம் புஸ்தகத்தை எழுதினார். சாதாரணமாக ஒரு பரம்பரையில் பாட்டி முப்பாட்டிகளின் பெயரை குழந்தைக்கு வைத்து அவர்களுடைய நினைவை நீடிக்கச் செய்வார்கள் அல்லவா? பாஸ்கராச்சாரியாரோ என்ன பண்ணினார் என்றால், குழந்தையே பெறாத தம்முடைய குழந்தை கணித மாணாக்க பரம்பரை முழுவதற்கும் ஒரு ஆதி பாட்டியாக சிரஞ்சீவித்துவம் பெறும்படி தம்முடைய புஸ்தகத்திற்கே லீலாவதி கணிதம் என்று அவள் பெயரை வைத்துவிட்டார். அதில் வியக்த கணிதம், பீஜ கணிதம் முதலிய பல வகை கணிதங்கள் இருக்கின்றன. லீலாவதி கணக்குகள் கதை மாதிரியும் விடுகதை மாதிரியும் கவிதை மாதிரியும் சுவாரஸ்யமாக இருக்கும். கிரகஸ்திதிகள், கிரகங்களின் கதிகள் முதலியவற்றை நிர்ணயிப்பதற்கு உபயோகமாக சித்தாந்த சிரோமணி என்ற ஒரு கிரந்தத்தையும் பாஸ்கராச்சாரியார் எழுதியிருக்கிறார். பிராச்சீன லேகமாலை என்னும் பழைய சாசனங்களின் தொகுப்பான புஸ்தகத்தில் உள்ள ஒரு சாசனத்தால் பூர்வ காலத்தில் பாஸ்கராச்சாரியாருடைய கிரந்தங்களை பிரச்சாரப்படுத்துவதற்காக கூர்ஜர, அதாவது குஜராத் தேசத்தில் இருந்த சிங்கணன் என்னும் அரசன் மானியம் விட்டிருந்தான் என்று தெரிய வருகிறது. நவீன கஷேத்திர கணித கிரந்தமாகிய யூக்ளிட் புஸ்தகத்தில் நடுவில் உள்ள ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தாம் பாகங்களை காணவில்லை என்று சொல்லுகிறார்கள். சம்ஸ்கிருதத்தில் பனிரெண்டு புஸ்தகங்களும் அப்படியே இன்றைக்கும் இருக்கின்றன. நமக்கு ஒன்றும் தெரியவில்லை. பல முறை கூட்டல் போடுவதுதான் பெருக்கல், பல முறை கழிப்பதுதான் வகுத்தல் என்பது போன்ற சின்ன விஷயங்கள் கூட தெரியாமல் இருக்கிறோம். பாஸ்கராச்சாரியாருக்கு முன்பு, அதாவது இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்பு வராகமிகிரர் என்று ஒருவர் இருந்தார். அவர் பிருகத் சம்ஹிதை, பிருகத் ஜாதகம் முதலிய பல கிரந்தங்களை செய்திருக்கிறார். பிருகத் சம்ஹிதை என்பது சகல சாஸ்திரங்களுக்கும் சயின்ஸுகளுக்கும் டைஜஸ்ட் ஆகும். இத்தனை சயின்ஸா நம் பூர்வீகர்களுக்கு தெரிந்திருந்தது என்று அதை பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கும். பிருகத் ஜாதகத்தில் ஜோதிஷ விஷயங்கள் யாவும் உள்ளன. ஆரியபட்டர் என்பவர் ஆரியபட சித்தாந்தம் என்று ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறார். இவரும் ஆயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்பு இருந்தவரே. இப்பொழுது வழங்கி வரும் வாக்கிய கணிதமானது ஆரியபட்ட சித்தாந்தத்தை அனுசரித்தது என்று சொல்லுவார்கள். வராகமிகிரரையும் ஆரியபட்டரையும் நம் கால மேத்தமெட்டிக்சியன்களும் கொண்டாடுகிறார்கள். இவ்வளவு கணித சாஸ்திரங்களும் நட்சத்திரங்கள், ஒன்பது கிரகங்கள் என்பவைகளின் கதியை பற்றியும் ஸ்திதியை பற்றியும் சொல்லுபவைகள்.
கிரகங்கள் ஏழுதான். ராகு கேதுக்கள் நிழல், அதனால் அவைகளை சாயா கிரகங்கள் என்று சொல்லுவார்கள். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நேர் விரோதமாக அவை ஓடும். அவைகளுக்கு தனி கணனம் வேண்டாம். சூரிய சந்திரர்களுக்கான கணனத்தின் விபரீத கணமே, அதாவது தலைகீழ் கணனமே அவைகளுக்குரிய கணனமாகும்.